நாங்கள் என்ன கேட்குறோம்? நாங்கள் என்ன கேட்குறோம்? தனியார் தேவையில்லைன்னு தானே சொல்கிறோம். பணி நிரந்தரம் தானே கேட்குறோம். எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வேலையை விட்டா சோறு கிடையாது எங்களுக்கு. இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். இது ஒன்று தான்.
நாங்க விட சொன்னோமா? நீங்க உங்களை எங்களை ஒரு வார்த்தை கேட்டீங்களா? நாங்க மட்டும் உங்களை கேட்கணுமா? நாங்க ஒரு வார்த்தை கேட்டா மட்டும் எங்களை கேட்டீங்க கேட்டீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஆளு கொண்டு வந்து மிரட்டுறீங்க.
நீங்கள் கொஞ்சமாவது எங்களை பற்றி யோசிக்கிறீங்களா? எங்கள் ஞாபகமே உங்கள் சிஎம் சாருக்கு வராதா?
அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இது கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தவர் இன்னைக்கு வந்து எங்களை யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாரு.
நீங்கள் தான் எங்களை தரக்குறைவாக நடத்துறீங்க. ஓட்டு வாங்குறீங்கல்ல, ஓட்டு வாங்குறீங்கல்ல, எங்களை இப்படி நடுத்தரில் பிச்சை எடுக்க வச்சுங்கிறீங்களா? இது நியாயமா?
எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியப்பா எல்லாம் செய்வார் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ எங்களுக்கு பெரிய ஆப்பு பெரிய ஆப்பா வச்சிட்டாரு.
அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போய் உட்கார வைப்பீங்க அதானே? ஆனால் அங்கே இருந்தும் நாங்கள் போக மாட்டோம். அங்கேயும் உட்காந்துன்னு தான் இருப்போம். எங்கள் உயிரை கொடுக்க கூட நாங்கள் ரெடியாகிறோம்.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். துப்புரவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி அரசாங்கம் எந்த ஒரு செ செவி சாய்க்கவில்லை அப்படின்னு மக்களோட கருத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்னன்னா, உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, துப்புரவு பணியாளர்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் என்ன பண்ண போகிறாங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஏழாவது நாங்கள் ஏழாவது டிவிஷன் ஆளுங்க நிரந்தர பணி தரேன்ட்டு சொன்னார். எங்களுக்கு தரவே இல்லை. ஆட்சியே முடிய போகுது. அவர் எப்போ தான் செய்வார், இப்போவாச்சும் செய்வாரான்னு தான் உக்காந்துக்கிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது.
இங்கேருந்து யாராவது எதுவும் பேசுனாங்களா? உங்கள் துறை சார்ந்த அமைச்சர் கே நேரு எதுவும் பேசுனாங்களா?
யாருமே வந்து இன்னும் எதுவும் பேசலை. எங்களுக்கு மெயின் யார் பேசலாம்? ஐயா mk stalin தான் வந்து பேசணும் எங்களுக்கு. அவர் தான் சொல்லணும். இவங்க அந்த அம்மா யார் மேயரா, அவங்களும் ஒன்றும் வந்து பேசலை.
பிரியா
sekarbabu ஐயா இதில் வர வேண்டிய வேலையே இல்லை. அவர் எதுக்கு நோயிறாருன்ட்டே தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
அவருக்கு என்ன வேலை? கோயில் கோயிலாக குத்தாங்க, அங்கே தான் போனோம் அவர்.
ஆ
இங்கே குப்பை குப்பையே இல்லை, எதுக்கு வர?
ஆ சேகர் sekarbabu சொல்லியிருக்காரு, நீங்கள் இப்போ கிளம்பல அப்படின்னாக்கா கிளம்ப சொல்லியிருக்காரு இல்லையா?
நல்லா வாசனையாக சரி.
ஆ ஆ
ஆ, அவர் ஏன் சொல்லணும் எங்களை? நாங்கள் அவருக்கு ஓட்டு போட்டோம், மு க ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டு வர வச்சோம். அவர் தான் எங்களுக்கு சொல்லணும் இருக்கணுமா போகணுன்ட்டு. இல்லை மேயர் சொல்கிற மாரி இல்லை. மேயர் என்ன பண்ணுறாங்க, sekarbabu கூடவே போயிருக்கிறாங்க, வந்து நிற்கிறாங்க, ஒன்றுமே சொல்லி.
நின்னு சிரிச்சிட்டு தான் இருக்காங்க.
அண்ணா எடுத்துக்கங்கண்ணா.
அரசாங்கம் எங்களை நல்லா வச்சுன்னு இருக்குது. பிச்சை எடுக்கிறோம் பாருங்க, பிச்சை எடுக்கிறோம், பிச்சை எடுக்கிற மாதிரி தான் வச்சுன்னு இருக்குது. நாங்க என்ன கேட்குறோம்? நாங்க என்ன கேட்குறோம்? தனியார் தேவையில்லைன்னு தானே சொல்றோம். பணி நிரந்தரம் தானே கேட்குறோம். வேற ஏதாவது கேட்குறோமா? நாங்க பேசுனா மட்டும் உங்களுக்கு கஷ்டமாகுது. அதை பேசுறீங்க, இதை பேசுறீங்க, இதை பண்றீங்க, அதை பண்றீங்கன்னு மிரட்டுறீங்க. இதை பண்ணிடுவோன்னு வேற மிரட்டுறீங்க. நீங்க பண்றதெல்லாம் நியாயமா?
இல்லை, அப்படி என்ன பண்ணிடணும்னு மிரட்டினாங்க உங்களை?
யார் யார் பேட்டி கொடுக்குறோமோ, முன்னணிங்க யார் யார் இருக்கிறோமோ எல்லாரையும் இதை பண்ணிடும். நிறைய மிரட்டுறாங்க ஃபோன் பண்ணி. நாங்களும் பரம்பரை கட்சிக்காரங்க தான், ஆனால் எங்களுக்கே நீதி இல்லையே. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த வேலையை விட்டா சோறு கிடையாது எங்களுக்கு. இதுதான் எங்களோட வாழ்வாதாரம், இது ஒண்ணுதான். நாங்க எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு வேலை இல்லை, அடுத்த மாசம் நாங்க எப்படி சோறு துண்ணுவோம், எப்படி சாப்பிடுவோம்? நாங்க கேட்டா உங்களுக்கு குத்துது இல்ல, இப்படி பேசுறீங்கன்னு சொல்றீங்கல்ல, நாங்க எப்படி சாப்பிடுவோம்? எங்களுக்கு சாப்பாடு எப்படி, எங்க பசங்களை பாத்துக்கிறது எப்படி, ஃபீஸ் கட்டுறது எப்படி? இந்த வார்த்தை சொன்னா இப்படி பேசுறீங்க, உங்களை நாங்க என்னமோ சொல்லாங்களாம், எங்க கூடவே இருந்துக்குன்னு எங்களெல்லாம் இப்படி பழி வாங்குறீங்களேன்னா கேக்குறீங்கல்ல. நீங்க கொஞ்சமாவது எங்களை பத்தி யோசிக்கிறீங்களா? எங்க ஞாபகமே உங்க சிஎம் சாருக்கு வராதா? நாங்க மரியாதையா தான் பேசுறோம், மரியாதை குறைவா யாரையுமே பேசல. நீங்க தான் எங்களை தர குறைவா நடத்துறீங்க. ஓட்டு வாங்குறீங்கல்ல, ஓட்டு வாங்குறீங்கல்ல, எங்களை இப்படி நடுத்தரில் பிச்சை எடுக்க வச்சுங்கிறீங்களா? இது நியாயமா? நாங்க என்ன கேட்குறோம் உங்களை? எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களை தனியார் விடாதீங்கன்னு தான் கேட்குறோம். ஆனா நீங்க அதை பத்தி சுத்தமா காதுலயே வாங்கல. நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டு உக்காந்துனுக்குறேன். இந்த இந்த நிலைமை தான். இப்போ நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவீங்க? அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போய் உட்கார வைப்பீங்க அதானே? ஆனா அங்க இருந்தும் நாங்க போக மாட்டோம், அங்கேயும் உட்காந்துன்னு தான் இருப்போம். எங்க உயிரை கொடுக்க கூட நாங்க ரெடியாகிறோம். நீங்க பஸ்ஸை ஏத்துன்னு வந்து எங்க மேல ஏத்திட்டு கூட எங்களை கூட்டின்னு போங்க, ஏத்திட்டு போனோமா தூக்கி போட்டுன்னு போங்க. அது ஒண்ணுதான் எங்க ம- எங்க பதில். பஸ்ஸுல நாங்க ஏற மாட்டோம், ஆனா போனோமா ஒன்னா ஏறுவோம், அதுதான் எங்க பதில்.
இன்றைக்கி சொல்லியிருந்தா இன்றைக்கி நாங்கள் பதினஞ்சு பதினாறு வருஷம் வரப்போகுது.
ஆ.
இந்த பதினாறு வருஷத்தில் எங்களுக்கு இஏபி பிஎஃப்லாம் பிடிச்சிருப்பாங்க.
ஆமா.
அன்றைக்கி கான்ட்ராக்டுன்னு சொல்லாத எங்களுக்கு அந்த வந்த சம்பளத்துலேயே சாப்பிட்ணும், அந்த வந்த சம்பளத்துலேயே எல்லாம் செய்யணும்னு சொல்லி இந்த வேலை செஞ்சோம்.
ஆ.
இன்றைக்கி நடுவில் கொண்டாந்து கான்ட்ராக்ட் கூட நாங்கள் என்ன பண்ணுவோம்?
இப்போ இந்த ச கான்ட்ராக்ட்ல சம்பளம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இப்போ நீ இருபத்தி மூணாயிரம் ரூபா வாங்குறீங்களா?
ஆமாம்,
இப்போ வந்து எவ்வளோ சம்பளம் சொல்லியிருக்காங்க?
இன்றைக்கி எவ்வளோ? பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரமா?
அதில் வேறு இந்த வேலை செஞ்சு அன்றைக்கி வந்து இந்த கான்ட்ராக்ட் இரு இன்றைக்கி வேலை செஞ்சு சொல்ல பார்த்தா அன்றைக்கி பதினஞ்சுனா பதினஞ்சு நாங்கள் ஆறாயிரம் சம்பளத்தில் வந்தோம். அந்த ஆறாயிரம் சம்பளமாக அன்றைக்கி நாங்கள் கஷ்டப்பட்டு லோல் போட பார்த்து கா காவா மண் வாரணும், தண்ணியை தள்ளணும், இவ கொரோனா வந்ததெல்லாம் வேலை செஞ்சோம்.
கொரோனா வந்தது எல்லாமே.
அன்றைக்கெல்லாம் இந்த பிஎஃப் காசு எங்களுக்கு பிடிச்சிருப்பாங்களா? அன்றைக்கி இந்த க இந்த இதை விட்டு இருந்தா இன்றைக்கி நடுவில் கொண்டாந்து விட்டு நாங்கள் எங்கே போவோம்? அந்த பதினாறு வருஷத்தில்
இப்போ வந்து நீங்க போராட்டம் பண்றது வந்து த- ராயபுரமும் திருவிக்கா நகரம் சேர்ந்த மக்கள் தான்.
எல்லா ஏரியாலையும் எல்லா ஏரியாலையும் இருக்கிறவங்களும் வரோம். அதே இந்த கான்ட்ராக்ட் விட்றவங்க கூட எங்களுக்கு விடலை, எங்களுக்கு இல்லாத இன்னொருத்தவங்களை கொண்டாந்து தான் இதில் கொண்டாந்து விட்றாங்க.
ம்.
நான் எ நாங்கள் செய்யக்கூடாதான், வேறு கான்ட்ராக்ட் ஆளுங்களை கொண்டாந்து உள்ளே விட்றாங்க.
இப்ப அவங்க செய்ய தயாரா இருக்காங்க.
அவங்க தயாராக இருக்கிறாங்க. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம், எங்களுக்கு எதுவுமே இல்லையே.
இப்போ ஃபோன் நீங்க நீங்க பேட்டி கொடுத்தாலோ இல்லை ஏதாவது பண்ணாலோ வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு இல்லை. எல்லாரும் நிறைய பேர் சொல்லின்னு தான் இருக்காங்க.
ஆ.
நீங்கள் என்ன பேட்டி என்ன பண்ண போகிறீங்க?
ஆ.
நாங்கள் என்ன கொளுத்தின்னு கூட நிற்போம், உங்களால் என்ன பண்ண முடியும்?
ஆ. ஆ.
நாங்கள் வேலைக்கோசம் கொளுத்தின்னு நிற்போம். எங்களுக்கெல்லாம் வந்து எந்த வருமானம்லாம் புருஷன் இல்லை, புருஷன் விட்டு போனவங்க, முக்கால்வாசி புருஷன் செத்தவங்க, பிள்ளைங்களாம் சரியில்லாத தான் நாங்கள் வேலை செஞ்சு குடும்பம் நடத்தின்னுக்கிறோம். இந்த வேலை செஞ்சு தான் ஒரு ஒரு பையன், எனக்கு நாலு பொண்ணு ஒரு பையன், அதில் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வேலை செஞ்சு ஆறாயிரம் சம்பளத்துலேருந்து நான் என் பிள்ளைங்களெல்லாம் நான் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கௌரவமாக நாலு பேருக்கு மதிப்பாக நான் கொடுத்துருக்குறேன். இந்த பீ மூத்திரத்தை நாங்கள் வந்து உங்களை வந்து கம்ப்யூட்டர் வேலை கேட்கல, எம்எல்ஏ பதவி கேட்கல. நாங்கள் பீ மூத்திரத்தை வாடுற வேலை தான் எங்களுக்கே கொடுன்னு நாங்கள் கேட்குறோம். பர்மனெண்ட் பண்ணுறேன் நீங்கள் இல்லைன்றீங்க, இப்போ இல்லை ஒன்று சம்பளத்தை ஏற்றுறேன்றீங்க, இல்லைன்றீங்க. நான் நாலு பொண்ணு வச்சு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு சேர்த்துட்டேன். அந்த நாலு பொண்ணுக்கெல்லாம் நான் எவ்வளோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறேன், எப்படி கௌரவமாக நாலு பேர் மதிப்பாக கொடுத்துருக்குறேன். மூணு லட்சம் மூணு லட்சம் கடத்தை வாங்கி அந்த கடத்தை வாங்கி கட்டி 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 இந்த வேலையை செஞ்சு செஞ்சு அந்த கடத்துங்களை அடிச்சிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு புள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, வீடு வாசல் இல்லை, வாடகை கொடுக்குறோம், ஒன்பதாயிரம் கொடுக்குறோம் மாதம் வாடகை இருக்கிறோம், ஒன்பதாயிரம் கொடுக்குறோம் வாடகை.
இப்போ பதிமூணு நாள் இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க.
எங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. இந்த வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு பைப்பு, புருஷன் இல்லை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இந்த இன்றைக்கி வந்து க கான்ட்ராக்ட் விட்றேன், அந்த கான்ட்ராக்ட் கூட நாங்கள் கிடையாது, இன்னொருத்தவங்களை கொண்டு வந்தால் கான்ட்ராக்ட் இறக்குறோம். அன்றைக்கி அந்த கான்ட்ராக்ட் விட்டுருந்தா இன்றைக்கி நாங்கள் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ பிஎஃப் வந்திருக்கோம், இஎஃப் வந்திருக்கோம். இன்றைக்கி கொண்டாந்து விட்றோம், நான் எங்கே போய் நாங்கள் நிற்கிறது சொல்லுங்கள்.
நாங்க எதுக்கு போனோம்? நாங்க எங்க சென்னை மாநகராட்சியில தானே உக்காந்துங்கிறோம். எங்களுக்கு உண்டான இடம் தானே இது.
இப்ப நீதி ஆ ஆமா, நீதிமன்றம் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க
நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துல நாங்க கோர்ட்டு வழக்கு போட்டாக்கா அந்த வழக்கு படி நடக்கணும் இல்லையா? நீதிமன்றம் எங்களுக்கு மட்டும் கரெக்டா சொல்லுதுங்களே. நீதிமன்றம் வழக்கு போட்டு நாங்க தீர்ப்பு போட்டு வெளியில போங்க அப்படின்ட்டு. அப்போ நாங்க கோர்ட்டு நிலவு போட்டு நாங்க எங்க கோர்ட்டு உள்ள இருக்கும்போது எங்களை எப்படி தனியார் மையம் விடலாம்? நாங்க விட சொன்னோமா? நீங்க உங்களை எங்களை ஒரு வார்த்தை கேட்டீங்களா? நாங்க மட்டும் உங்களை கேட்கணுமா? நாங்க ஒரு வார்த்தை கேட்டா மட்டும் எங்களை கேட்டீங்க கேட்டீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஆளு கொண்டு வந்து மிரட்டுறீங்க. நாங்க நீங்க இப்படி பேசுறீங்களா, ஒரு மரியாதை இல்லையா, ஒரு அமைச்சர் இல்லையா நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறீங்க ஆளை வச்சுட்டு. நாங்க அந்த மாதிரியா செய்யறோம்? நாங்க நாங்க நீதிக்காக தானே போராடுறோம், எங்க வேலைக்காக தானே போராடுறோம். நாங்க எதுக்காக போராடுறோம்?
இப்போ திமுக ஆட்சிக்கு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னாக்கா வேலை எல்லாம் உங்களுக்கு தரதா சொன்னாங்க இல்லையா?
வேலை ப நிரந்தரம் பண்றோம், நாங்க ஆட்சிக்கு வந்ததை நிரந்தரம் பண்றோம்னு சொன்னாங்க. அதனாலதான் நாங்க இப்ப ஆட்சிக்கு ஓட்டு போட்டோமே, அவங்க வர வச்சோமே. நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு வாங்கி திருப்பி இப்போ இல்லைன்னு சொன்னாக்கா அப்போ நீங்க பொய்க்காரங்களா நாங்க பொய்க்காரங்களா?
இல்ல,
இது என்ன இது? நாங்க நீங்க சொன்னதை நாங்க அப்படியே எழுதி வச்சிருக்கிறோம்.
ஓகே, அவங்க சொன்னது ஓகே. அவங்க நாலு வருஷமா ஆட்சியில இருக்காங்க, அப்பெல்லாம் பண்ணாதீங்க, இப்ப பண்றதுக்கு காரணம்?
இப்போ நாலு வருஷமா எங்க எங்களோட இது பண்ணினே இருக்கிறோம்.
நாங்கள் பண்ணின்னு இருக்கோம், பண்ணல யார் சொன்னது? பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
நாங்க ஒன்றரை வருஷமா நாங்க போராட்டம் பண்ணினே தான் இருக்கிறோம்.
நாங்க போராட்டம் பண்ணோம். நாலு நாள் உண்ணாவிரதம் இருந்து எங்க பாரதி தோழர் உழைப்போர் உரிமை இயக்கம் எங்க எங்க சங்கம் எல்டியூசி ஏஐசிசிடியு நாலு நாள் உண்ணாவிரதம் இருந்து எங்க தோழர் எங்களுக்கு சம்பளம் ஏற்றி கொடுத்தாரு. அந்த சம்பளத்தை வாங்கி ஆறு மாசம் கூட ஆகலை. இன்னைக்கு இன்னைக்கு எங்களை வேலையை விட்டு நாங்கள் எல்லாமே போராட்டம் பண்ணி தான் இருக்கோம். ஜோன்ல கூட போராட்டம் பண்ணோம். எங்களை நாயா கூட யாருமே மதிக்கல.
நாங்க
பதிமூணு நாளா நீங்க இப்ப போராட்டம் பண்றீங்க, யாருமே எதுவுமே வந்து கேட்கலையா?
அரசாங்கத்துல இருந்து யாருமே வந்து எங்களை கேட்கல.
யாருமே வரலவே இல்லை.
எல்லா கட்சிக்காரும் வராங்க, நிறைய சமூக சேவை பண்றவங்க வராங்க. ஆனா எங்களுக்கு உண்டான ஆணையத்துல இருந்து ஒருத்தர் கூட எங்களை வந்து கேட்கல. என்னான்னு போய் சொல்றாங்கன்னா அப்பட்டமா நாங்க பார்த்தோம், பார்த்து பேசணும். இப்ப நாங்க பேசுறோம், வீட்டுக்கு போனா எங்களுக்கு ஃபோன் வருது, எதுக்கு பேட்டி கொடுக்குறீங்க, அவங்கள அதை பண்றோம் இதை பண்றோம்னு வேற மிரட்டுறாங்க. வேலைக்கு வாங்க, இவ்வளோ காசு தரேன். இதோ இன்னைக்கு கூட கேட்டிருக்காங்க. சொல்லுண்ணா.
இருபதாயிரம் தரேன், வந்து ஜாயின் பண்ணீங்க வேலைக்கு.
இருபதாயிரம் உங்க சம்பளம் இருபத்தி மூணா?
எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா ஃப்ரீயாக தரேன்றாங்க. இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இதிலே செஞ்சுருங்க. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு ராம்கி கான்ட்ராக்ட் வேண்டாம், என்யூஎல்எம் ஸ்டாஃப்லேயே நாங்கள் வேலை செஞ்சுட்டு கார்பரேஷனுக்கு உழைக்கிறோம். நாங்கள் தனியாருக்கு போய் உழைக்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது இல்லைங்களா? இவ்வளோ காலம் கார்பரேஷன் தானே உழைச்சோம், ரத்தம் செஞ்சு எல்லாமே போய் எல்லாம். அப்போ வந்து யாருமே பார்க்கலையே, எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த கவுன்சிலரும் பார்க்கல, எந்த எம்எல்ஏ பார்க்கல, எந்த அமைச்சரும் பார்க்கல. இப்போ வந்து பார்க்குறீங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்களா, நீதிமன்றம் உங்களை அப்புறப்படுத்துதுன்னு சொல்லிட்டீங்களா? நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்புறப்படுத்துறதை. இவ்வளோ காலம் நாங்கள் இருக்கோம்ல, அந்த நீதிமன்றத்துக்கு திருப்பி கேஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்போ அந்த நீதிமன்றம் ஏன் எங்கள் மேலே கவனம் செலுத்தலை? புரியுதுங்களா? இவ்வளோ நாள் பதிமூணு நாளாக கொசு கடியிலையும் சாப்பிட்டோமா சாப்பிடலையா என்ன பண்ணுறன்றதை எங்கள் வாழ்வாதாரம் வச்சு எங்களோட ப இருக்கிற காசை வச்சு நாங்கள் செலவு பண்ணி நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
எதிர்கட்சியா இருந்த mk stalin வந்து அப்போ வந்து உங்களுக்கு
ஆமாம், எதிர்கட்சியாக இருக்கும்போது முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, நான் வந்தேன்னா உங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, நான் அது போல் நான் கொடுக்கவே இல்லை, நான் வாக்குறுதியே செய்யலை அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இது எப்படி ஏற்றக்கூடிய முடியும்?
அதே மேயர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, mayor priya இதுக்கு முன்னாடி பத்து மண்டலம் வந்து தனியாருக்கு விட்டுட்டாங்க.
ஆ.
அவங்க சொல்றாங்க பத்து மண்டலம் தனியாருக்கு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பத்து மண்டலம் விட்டுட்டாங்க. அது விட்டதுக்கு அப்புறம் இவரு என்ன சொன்னாரு, நான் வந்து தான் உங்களை பணி நிரந்தரம் கொடுக்குறேன்னு சொன்னாரு. இதை தெரிஞ்சு தானே அவரை வாக்குறுதி குத்தாரு, அதை தெரிஞ்சு தானே எங்களுக்கு லெட்டர் குத்தாரு. ஏன் தரல? அதுக்கு அவர் குத்திருக்க தேவையில்ல, அவருக்கு தெரிஞ்சிருக்கல பத்து மண்டலம் விட்டுட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கோம்ல. இதை இந்த வேலை தான் எங்களுக்கு எல்லாமேனும் தெரியும். ஓட்டு போட்ட மக்கள் இங்க நாங்க கஷ்டப்படுறோம்னு தெரியுதுல்ல அவருக்கு, அவர் பார்க்கலாம்ல.
நீங்க நம்பிக்கையோட தானே அந்த வாக்கு அளிச்சிருப்பீங்க.
ஆ, நம்பிக்கையோட தான்.
நம்பிக்கையோட தான் வாக்களிச்சோம், இல்லைன்னா ஓட்டு போட்டிருக்க மாட்டோம்.
எங்களது கேஸ் எங்களது கேஸ் கோர்ட்ல இருக்கு.
நம்பிக்கையா தான் ஓட்டு போட்டோம்.
எங்களது இருந்து நீங்க இப்ப தனியார் மையம் விட்டு இருக்கீங்க.
எங்க வழக்கு இருக்கு,
அப்போ எங்க வழக்குக்கு என்ன மரியாதை?
எங்க வழக்கு இருக்கு. எங்க வழக்கு பின்னாடி என்ன தீர்ப்பு வருதோ அதை நாங்க ஏத்துக்கிறோம். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எங்களை எதுக்கு நீங்க க நீங்க ராம்கிக்கு அனுப்புறீங்க? நீங்க சொன்னதே தான். நீங்க பத்து மண்டலம் அனுப்புனாங்க அந்த ஆட்சியிலன்றீங்க. அந்த ஆட்சியில அவங்க பத்து மண்டலம் அனுப்புனாங்கன்னு தான் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இதை சொன்னீங்க. இதோ லெட்ரு எங்க எல்லார் கையிலயும் இருக்குது. இது எங்க பர்சங்கள வச்சுன்னு இருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்குறேன்னதால தான் நாங்க உங்களை வர வச்சோம். நீங்க ஏன் தரல?
இல்ல உங்க துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து யாராவது பேசுனாங்களா?
யாருமே பார்க்கல.
யாருமே வரல, யாருமே வந்து பேசவே இல்லை.
அபத்தமா பொய் மட்டும் சொல்றாங்க நாங்க வந்து பார்த்தோன்னு. எங்க துறை சார்ந்த அமைச்சரும் பார்க்கல, அதிகாரிங்களும் பார்க்கல. மரியாதையா சொல்றோம், மாண்புமிகு எந்த அமைச்சரும் பார்க்கல, மரியாதைக்குரிய மேயர் அவர்களும் எங்களை பார்க்கல. ஏன்னா எங்களை சொல்றாங்க, மேயர் அவர்கள் சொல்றாங்க குறியக்கார் மாதிரி டேரா போட்டுனுக்குறாங்கன்றாங்க. நாங்க குறியக்கார் மாதிரி டேரா யாரால போட வந்தோம்? நாங்க குப்பை எடுத்ததால தான் டேரா போட வந்துக்கிறோம். ஓட்டு போட்டு குறியக்காரா இருந்தவங்களெல்லாம் மேலே தூக்கி நாங்க தான் உட்கார வச்சுக்கிறோம்.
கிட்டத்தட்ட பதிமூணு நாளுக்கு மேல இப்ப போராட்டம் போயிட்டு இருக்கு, மிக தீவிரமாவும் போயிட்டு இருக்கு.
இன்னையோட பதிமூணு நாள்.
ஆனா இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை வந்து மக்களுடைய போராட்டம், இது எளிய மக்களுடைய போராட்டம்ங்கிற புரிதல் இல்லாம இது வந்து எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி இவங்க பண்றாங்கங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வரும்பொழுது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க வழக்கு வந்து கோர்ட்ல இருக்கு. எங்க வழக்கு இருக்கிறப்போ எங்கெல்லாம் கான்ட்ராக்டா விடுறாங்க. எங்களை ஏன் கான்ட்ராக்ட் விடுறாங்க? நாங்க கான்ட்ராக்ட் ஆள் இல்லையே. எலெக்ஷன் முன்னெல்லாம் வரல.
அவங்க வந்து எங்களை வச்சு வந்து வியாபாரம் தான்.
நாங்க ஒன்றரை வருஷமா போராடுறோம், வியாபாரம் பண்றாங்க.
எங்களை வச்சு அடுத்தவங்க யாராவது வந்துட போறாங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. அது ஒண்ணுதான்.
நாங்கள் வந்து இப்போ இன்னையோட பதிமூணு நாள் ஆகுது.
நீங்க இன்னையோட பதிமூணு நாட்களா நீங்க வந்து போராட்டம்.
நாங்கள் வந்து எதுக்காக போராடுறோன்னா, வேலையை பணி நிரந்தரப்படுத்துற சொல்லி தான் நாங்கள் போராடுறோம். ஏன்னா வந்து இவங்க ராம்கி கான்ட்ராக்டுக்கு வந்து இதை விற்றுட்டாங்க, சரிங்களா? எங்களுக்கு ராம்கி கான்ட்ராக்டில் வேலை செய்ய பிடிக்கல. ஏன்னா நாங்கள் இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போனால் நாங்கள் எப்படி போக முடியும்? நான் வாழ்வாதாரம் உயர்த்ததாக பார்க்கணுமே வேண்டி இவங்க கீழே இறக்கதான் பார்க்குறாங்க. அதனால எங்களோட வாழ்வாதாரமும் இதில் குறையும். இன்னொன்று, கான்ட்ராக்ட் விட்டாங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, சரிங்களா? இப்போ நாங்கள் என்யூ என்யூஎல்எம் என்ற இதில் வேலை செய்கிறதுனால கவர்மெண்ட்டு கீழே இப்போ நாங்கள் வேலை செய்ய அவங்க தான் வச்சு இதை நடத்துகிறாங்க என்யூஎல்எம்னு சொல்லிட்டு. இப்போ அதுலேருந்து எங்களை தூக்கி கான்ட்ராக்டில் போடுறேன்னு சொல்கிறாங்க. இதனால நாங்கள் வந்து போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம்.
அக்கா, உங்க துறை சார்ந்த அமைச்சர்கள் யாராவது பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா?
இது வரையிலும் அந்த மாதிரி யாரும் நடத்தலை, எங்களை வந்து யாரும் பார்க்கல. ஆனால் வந்து எங்கள் தோழரை மட்டும்தான் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. பேசுனா இங்கேருந்து கலைஞ்சி போங்க, உங்களுக்கு நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நாங்கள் வந்து இதை கான்ட்ராக்ட் கூப்பிட்டுட்டோம், கான்ட்ராக்டில் போய் சேருங்க, உங்களுக்கு அதில் தான் எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்க கான்ட்ராக்ட்ல சேர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கா?
கான்ட்ராக்டில் சேர்ந்தா எங்களுக்கு எல்லாமே பிரச்சனை தானேப்பா. இப்போ நாங்கள் இருபத்தி மூணாயிரம் சம்பளமே ஒரு தோராயமான சம்பளம் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்து. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு இருபது வருஷமாக இங்கே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாருக்குமே பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க, இளமையோடு இருப்பாங்க. பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் வயசாயிடும். இதுக்கப்புறமேட்டு நாங்கள் கான்ட்ராக்ட் பண்ணால் மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை கொடுப்பானா, அதுக்கப்புறம் எடுத்துருவானுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. இப்போ நாங்கள் நிறைய பேர் வயசானவங்க இருக்காங்க. எல்லாம் அப்போ வயசு சின்னவங்களா வந்தவங்க தான் இப்போ வயசு கம்மியாகி வந்திருக்காங்க. இப்போ இப்படி இருக்கும் போது கான்ட்ராக்டில் விடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய கஷ்டம் தானே எங்களுக்கு. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் எங்கன்னா ஒரு பொருந்தமா? ஒரு இப்போ நாங்கள் வீட்டு வாடகையை எட்டாயிரம் கிட்ட கட்டுறோம், வீட்டு வாடகை மட்டுமே. அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு, குழந்தைங்க செலவு, படிப்பு செலவு, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு. எங்கள் வீட்லேயே வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்க முதியோருக்கு அவங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ஆகும். பதினஞ்சாயிரத்தில் இதில் முடியுமா? இதில் எத்தனையோ பேர் புருஷன் இல்லாதவங்க இருக்கிறாங்க, அதான் இறந்து விதவியங்களாம் இருக்கிறாங்க, எல்லாமே இதில் இருக்கிறாங்க. ஒருத்தரால் அது மாதிரி குடும்பத்தை நான் நடத்த முடியுமா?
அக்கா, இப்ப பாத்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா பேசுனாங்க இல்லையா?
இதெல்லாம் யோசி ஆ
அப்போ வந்து நான் ஆட்சிக்கு வந்தாக்கா உங்களுக்கு வந்து நிரந்தரமான வேலை தர.
ஒரே நிமிஷம் அந்த லெட்டர் காட்டுமா? அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இது கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தவர் இன்னைக்கு வந்து எங்களை யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. அவர் தேர்தல் அறிக்கையிலையும் இரநூத்தி எண்பத்தஞ்சில் கொடுத்துருக்காருல்ல, அவரும் அந்த அறிக்கை கொடுத்துருக்காருல்ல, இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்கள் பதவி உயர்வு கொடு, இது பணி நிரந்தரப்படுத்துகிறோம், அவங்களுக்கு சம்பளத்தை ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சுலேயும் ஒரு இது இது அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆமா,
அப்போ இந்த மூணு அணி அறிக்கையும் எங்கே போச்சு? இப்போ அதோட அந்த கேள்விதான் இப்போ எங்களுக்கு. மூணு அறிக்கை கொடுத்தாரு, அந்த மூணு அறிக்கை அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கே போச்சு?
இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பேச்சு, முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறாங்க.
ஆ எதிர் இப்படி இருக்கும்போது ஒரு பேச்சு அவர் வந்து எப்படி சொல் எங்களை காப்பாத்தா எங்களை காப்பாற்றுவாருன்ற ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் அவருக்கு ஓட்டு போட்டு நாங்கள் எல்லாமே அவருக்கு பண்ணோம். ஏன்னா அவ அவர் வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வாட்டி மேயராக இருந்தாருக்காரு. மேயராக இருக்கும் போது இந்த இப்போ கார்பரேஷனை பற்றி அவருக்கு எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்காக அவர் சப்போர்ட் பண்ணுவார் தான் நினச்சோம். அதே போல் தாத்தா இருக்கும் போதும் அவங்க அப்பா அவர் இருக்கும் போதும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அவருக்கு முன்னுரிமை குடிப்பா கொடுப்பாரு, கொடுத்து தான் இருந்தார் அவர். எல்லாருமே அவர் பீரியடில் தான் வந்து பர்மனெண்ட்டுன்ற ஒரு பேச்சே வரும். அப்படி இருக்கும் போது இப்போ அவரு புள்ள வழி வழியாக நீங்கள் வரீங்க, நாங்கள் அது இல்லைன்னு சொல்ல. இப்போ உங்கள் புள்ளைக்கு துணை முதல்வர் பதவி தேவைப்படுது. இப்போ நாங்களும் வந்து ஏழைப்பட்ட ஜனம் தானே. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எதுவுமே உங்கள் சொ ப சொத்து கொடு, இல்லை நீங்கள் உங்கள் பணம் கொடு, எங்களுக்கு அதிகமாக சம்பளம் கொடுலாம் நாங்கள் கேட்கல. இந்த வேலையை எங்களுக்கு பண்ணி நிரந்தரமாக கொடுத்துருங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
சரிக்கா, இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணாத நீங்க நாலு வருஷமா போராட்டம் பண்ணல. அவங்க நிரந்தரமா பண்ணி தரேன்னு சொன்னார் இல்லையா தேர்தல் அறிக்கையில, அப்பெல்லாம் பண்ணாத நீங்க இப்போ இந்த எலெக்ஷன் நேரத்துல நீங்க போராட்டம் பண்றதுக்கு காரணம் என்ன?
ம் நாங்கள் இந்த எலெக்ஷனை வச்சுலாம் நாங்கள் பண்ணலப்பா. அவர் செய்வார் கண்டி. ஏன்னா ஒரு ஒரு அறிக்கை அவர் செஞ்சுட்டு வராரு. சரி, ஒரு ஒரு டைம்லேயும் அவர் செய்வார் செய்வாருன்னு நினச்சி தான் அந்த நம்பிக்கையில தான் அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இருந்தோம். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு கேஸ் வரும் மூணு ஓடிட்டு இருக்கு. சரி, எப்படியா இருந்தாலும் இது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு, நல்லது நினைப்பாருன்னு தான் நான். ஏன்னா இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவர் ஒரு வார இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, தமிழை வளர்க்கலாம் தமிழை வளர்க்கலாம்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களை ஏன் வளர்க்கல? இப்போ அதுதானே கேள்வி ஆகுது. தமிழை வளர்த்தா மட்டும் போதுமா? எங்கே பாரு தமிழ் வாழ்கன்னு போடுறீங்க, எல்லாமே செய்கிறீங்க.
ஆனா ஆந்திரா ஆந்திராக்காரங்களுக்கு வந்து
ஆ ஆந்திராக்காரங்களுக்கு தானே இப்போ முன்னுரிமை கொடுக்குறீங்க. அப்போ தமிழ் மக்களை எங்கே ஏற்றுன்னு போய் விடுறது? இப்போ நாங்கள் போய் இப்போது பீச்சை நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க, ஓகே, அதை எவ்வளோ செலவு கொடுத்து ரெடி பண்ணியிருக்கலாம். இப்போ அழகாக இருக்காது. இப்போ கோவா மாதிரி ஆக்கணும், சிங்கப்பூர் மாதிரி ஆக்கணுன்றதெல்லாம் சரி. இது அந்த செலவு இப்போ நம்ம காலங்காலமாக பீச் வந்து அப்படி தான் இருந்ததா? இல்லைல்ல. அந்த செலவு பண்ணுறது தான் இந்த ஜனங்களுக்கு செலவு பண்ணலாம்ல. எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தானே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இதோ இப்போ பதிமூணு நாளாக நாங்கள் எங்கள் குழந்தை குட்டிங்களெல்லாம் விட்டு வந்திருக்கோம். அதுங்க சாப்பிட்டுச்சா கொண்டுச்சான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஏதோ இங்கே வந்து ஒரு நாலு பேர் கொடுக்குறாங்க கொள்றாங்க, ஏதோ நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். அது கூட எங்களால் சாப்பிட முடியல அந்த பசங்களை நினச்சா. அப்படி இருந்து நாங்கள் இந்த கஷ்டத்தில் நாங்கள் வந்து செய்கிறோம். இப்போ கூட அவருக்கு மனசு இறங்க மாட்டேங்குது. அதுதானே ஒரு கவலையாக இருக்குது. இப்போது அப்பா இப்போ உண்மையிலேயே நான் வந்து அவர் கூடும்போது பெரியப்பான்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியப்பா எல்லாம் செய்வார் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ எங்களுக்கு பெரிய அப்பா பெரிய அப்பா வச்சிட்டாரு.
ஓகே சூப்பர்க்கா.
அது ஒன்று தான்.
அமௌண்ட்டு அண்ணா எடுத்துக்கீங்களாண்ணா?
இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு வந்த நாற்பது வயசு ஆகுது. இதுக்கப்புறம் எங்களுக்கு யார் வேலை தருவாங்க? இருபத்தஞ்சு வயசுல எந்த கம்பெனிக்கு போனா எங்களுக்கு வேலை தருவாங்க. இந்த வயசுல தருவாங்களா? ஏஜ் அபாவ் தானே சொல்லுவாங்க. அப்ப எங்களுக்கு யார் வேலை தர்றது? இந்த வேலையை விட்டு நாங்க எங்க போறது? எங்க வயசெல்லாம் இதுல போச்சு. எங்களுக்கு எவ்வளவு இன்ஃபெக்ஷனு, எத்தனை பேருக்கு ஒருத்தர் கிட்னி எடுத்திருக்காங்க, ஒருத்தர் கர்ப்பப்பை எடுத்திருக்காங்க, நிறைய ப்ராப்ளம். ப்ராப்ளம் இல்லாத ஆளே இல்லை. கேன்சர் வந்து இறந்துருக்குறாங்க, அட்டாக் வந்து இறந்துருக்குறாங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்காங்க.
இந்த வேலை தந்தா நாங்க இவ்வளோ கஷ்டத்தை படுறோம். டீசிங்க கூட வந்துருக்கு எங்களுக்கு
பிசி ஃபுல் அண்ட் ஃபுல் வீசிங் தான் இருக்கும். இந்த வேலை செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் வீசிங் இருக்கும்.
இப்போ நாங்க சம்பளம் இருபத்தி மூணாயிரம் கொடுத்தாங்க எங்க நாங்க இப்ப வேலை செய்யும் போது. இப்ப கான்ட்ராக்ட்ல எனக்கு பதினஞ்சாயிரம் தான் தரேன்றாங்க. எங்க வாழ்க்கை இன்னும் மேல மேல போகணுமா இல்ல கீழே கீழ் மட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு மு க.
போராட்டம் பண்றோம். பத்து பதினஞ்சு வருஷமா நாங்க கஷ்டப்படுவோம். இவங்க தூக்கி போட்ட மாதிரி தனியார் மையத்துக்கு போங்கன்னா எப்படி? நாங்க இருபத்தி மூணாயிரம் சேலரி வாங்குறோம். இருபத்தி மூணாயிரம் சேலரில இருந்து திடீர்னு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம்னா எப்படி? இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு பதினாயிரம் ரூபாய் சேலரி எங்க திமுல? இப்ப காய்கறி என்ன விலை விற்கிது, அரிசி பருப்பு என்ன விலை விற்கிது? எங்க வீட்டு வாடகை மாசம் நாங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அப்ப அந்த ப பதினாறாயிரம் ரூபாய் சில்லறையில நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க அதுலயே குழந்தைய படிக்க வைக்கிறோம், அதுலயே நாங்க மளிகை சாமான் எல்லாமே வாங்கணும், வீட்டு வாடகை கட்டணும். அது எப்படி எங்களுக்கு அந்த பதினாயிரம் ரூபாய் சில்லறை பத்துமா எங்களுக்கு?
என்யூஎல்எம் ஸ்கீம்லேயே, அதாவது முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்யூஎல்எம் அப்படின்ற ஸ்கீமில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஸ்கீம்லேயே நம்ம திருப்பியும் வந்து பணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த போராட்டம். இவங்க வந்து ராம்கி அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் விடுறாங்க. இது வேணாம் அப்படின்றதுனால தான் இந்த வந்து போராட்டம். எங்களோட இது வேணும்னா நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணலனாலும் எங்களுக்கு என்யூஎல்எம் ஸ்கீமில் கொடுங்க. பணி நிரந்தரத்தை நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம். என்யூஎல்எம் ஸ்கீமில் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பணி நிரந்தரம் நாங்கள் உங்ககிட்ட வந்து கேட்கல, நாங்கள் வந்து அந்த கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், கேஸ் இருக்குது, அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து ஜிஓ அறுபத்தி மூணு படி நமக்கு வந்து மினிமம் வேஜ் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா பர் டேக்கு வாங்குறோம். ஒன்பது நீதிபதிகளை வந்து கடந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கான்ட்ராக்ட் போச்சு அப்படின்னா நமக்கு வந்து சம்பளம் வந்து பதினாறாயிரம் தான் வரும். இப்போ இருபத்தி மூணாயிரத்தி சில்லறை வாங்குறாங்க, வெறும் பதினாறாயிரம் தான் வரும். அதுதான் இப்போ வந்து மெயின் பிரச்சனையாக இருக்குது.
செஞ்சுட்டு வேலையை அவர் கொடுத்தாருன்னா போதும் எங்களுக்கு. முதல்வரை தான் கேட்குறோம் நாங்கள், முதலமைச்சரை, வேற யாரையும் கேட்கல. அவர் தான் எங்களுக்கு இப்போ இதை இந்த வேலையை கொடுக்கணும். எல்லாரும் வராங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாம் நியூஸில் போடுறாங்க. ஆனால் அவர் எந்த இதுவுமே எங்களுக்கு இன்ன வரைக்கும் சொல்லலை வந்து.
இந்த வேலையை தான் நாங்கள் நம்பி இருக்கோம். இப்போ திடீர்னு நீங்கள் வந்து கான்ட்ராக்டில் செய்யுங்கன்னாக்கா நாங்கள் எப்படி சொல்லுவோம்? அது ஐயா கிட்ட தான் நாங்கள் கேட்கணும். இன்னும் யாரும் வந்து எங்களை வந்து சந்திக்கல, எங்களுக்கு ஒரு இதுவாக தெரிவிக்கல. யாரும் என்ன ஏதுன்னு கேட்கவும் மாட்டுறாங்க. ஒன்பது நாளாக நாங்கள் இருக்கோம் இங்கே இங்கே மடையில் உட்காந்துருக்கோம். எங்களை யாரும் வந்து என்ன ஏதுன்னு எங்களை கேட்கவே இல்லை.
நான் என்னன்னா பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சோம். எங்களுக்கு எதுவுமே இல்லாத தூக்கி குப்பையோட குப்பைய நடு ரோட்ல நீங்க போட்டுட்டு புதுசா ஆளை சேர்க்குறீங்க. ரைட்டு, புதுசா நீங்க வேலை செஞ்சு நீங்க புதுசா சேருங்க, வேணாம் இல்ல, எங்களுக்கு அதே சம்பளம் கொடுத்து சேர்த்தீங்கன்னா நியாயம்.
இப்போ இதே இருபத்தி மூணாயிரம் அவங்க தரேன்னு சொன்னாங்கன்னா போவீங்களா?
இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கொடுத்தா நாங்க போற ரெடியா.
சோ இந்த
ஆனா எல்லாம் ஸ்டாப்பா இருக்க விரும்புறோம். எல்லாம் ஸ்டாப்பா நிரந்தரமா கொடுக்கணும். என்எல்எம் ஸ்டாப்பா நாங்க வந்து எல்லோரும் ஸ்டாப்பு எல்லாம் கடைசி வரைக்கும் எல்லும் ஸ்டாப்பா எல்எல்எம் ஸ்டாப்பா இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரம் சம்பளத்துல எங்க உயிர் இருக்க வரைக்கும் நாங்க செய்யறோம்.
என்ன
எங்களுக்கு ஆர்டர் காப்பு கூட வேணாம். நாங்க இதை தான் எங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு விதி விலக்க கொடுங்கன்னு கேட்கிறேன். நீங்க அதை செய்யுங்க. உங்களை நாங்க கடவுளுக்கு மேலா நாங்க மதிக்கிறோம். நீங்க ஒரு பெரிய முதலமைச்சர். இந்த தமிழா
ஆனா அந்த முதலமைச்சர் தானே உங்களுக்கு ம மகளிர் உரிமை தொகை எல்லாம் கொடுத்துருக்காங்க. மகளிரை வந்து இலவசமா பஸ்ல போயிட்டு வரதுக்காக பண்ணிருக்காங்க.
நாங்க கேட்கலையே, நாங்க கேட்கலையே, நாங்க கேட்கலையே. ஆனா நிக்கலையே பஸ் கூட. ஐயா மணி ஆயிடுச்சு, வந்து rippon building போனா பஸ் நிக்க மாட்டேன், இப்ப மாட்டு போறாங்க எப்படி? அதே நாங்க டிக்கெட் எடுத்தா நீ நிப்ப. நாங்க டிக்கெட் எடுக்கல, கவர்மெண்ட் பஸ் இலவசமா விட்டீங்க, பஸ் கூட நிக்காத ஓடுறான். இது நியாயமா? நான் குப்பை வண்டி தள்ளின்னு வர ஒரு அம்மா ஓடிடுறாங்க, வேலைக்கு ஒரு கை போறாங்க நிறுத்தல. இதுதான் அரசாங்கம் ஆடுற ஆட்சி. கவர்மெண்ட்டுக்கு அவனுக்கு சம்பளம் கொடுக்குது, இவங்க டிக்கெட் எடுக்கலன்னு பஸ் எடுக்கிறாங்க. இது நியாயமா சொல்லுங்க? டெய்லி நாங்க ஆட்டோல ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு ஓடி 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 வர்றோம். இதுதான் ஆட்சி.
இப்ப இலவச பஸ்ன்றது ஒண்ணுமே உங்களுக்கு பிரயோஜனமே இல்ல.
நாங்க ஆயிரம் இல்ல, எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா வேலை செய்யறவங்களுக்கு தான் பேக் மாட்டேங்குது சார், அப்புறம் அவங்களுக்கு தான் பொருள், எங்களுக்கு பொருள். நாங்க என்ன கேட்கிறோம் சார்? நாங்க ஆயிரம் ரூபாய் உங்களை கேட்கல. ஆயிரம் ரூபாய் நீங்க பதினஞ்சாம் தேதி தான் கொடுக்குறீங்களா? நாங்க கேட்கல ஐயா. இதெல்லாம் அடிச்சுட்டு எங்களுக்கு கரண்ட் பில்லு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு டிவி ஒரு ஃபேனு ரெண்டாயிரம் எதுக்கு ஐயா போகும்? இதை நான் ஓட்டியர்ல போய் எழுதி கொடுக்கணும். நாங்க மறியல் போற இடத்துல அந்த ரெண்டாயிரத்தை கட்டிட்டு வந்து எழுதி கொடுன்றான். யார் மேல பார்த்து நீங்க இதெல்லாம் இது பண்ணிட்டு கரண்ட் கையை வச்சது நியாயம்? ஒரு கிலோ அரிசி முப்பது ரூபாயில குடும்பம் பண்ண, ஒரு கிலோ அரிசி எண்பது ரூபாய் இருந்தா தான் வாங்க முடியும். அந்த மாதிரி இது
இல்ல, இலவசமா அரிசி போடுறாங்கல்ல ரேஷன் கடையில.
ரேஷன் அரிசி அது மனுஷன் கூட சாப்பிட மாட்டோம். ஒரு ஒரு அரிசி இவ்வளவு பெருசாகுது, அது இருந்தா இந்த இது பெருசாகுது. அதே மாதிரி ரேஷன் அரிசி நாங்க சாப்பிடுறது. நாங்க ரேஷன் அரிசி வாங்கலையே, ரேஷன் கடையில் அரிசியே நாங்க வாங்குறது கிடையாது. எங்களுக்கு ரேஷன் பொருள் கூட வாங்க ஐயா. ரேஷன் எண்ணெய் வாங்குறோம், பாமாயில் வாங்குறோம், சர்க்கரை வாங்குறோம், பயிர் வாங்குறோம், இதுதான் நாங்க வாங்குறோம். வேற எதுவுமே நாங்க வாங்கல. நீங்க இதெல்லாம் கூட தட்டு இது பண்ணிக்கிட்டு எங்க வாழ்வாதாரம் நடுரோட்டத்தை பார்த்து நாங்க எத்தனை வருஷமா வேலை செஞ்சோம். நீங்க என்ன சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்தா தூய்மை பணியாளர்கள் முதல் கையெழுத்து நான் போடுறேன் அப்படின்னு வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதி அதன்படி எங்களாண்ட அவங்களுக்கு கையெழுத்து எங்களாண்ட இருக்குது. நாங்க நீங்க சொன்னீங்க நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஒண்ணும் செய்யல.
ஆனா இப்ப அவர் வந்து நாலு வருஷத்தை தாண்டிடுச்சு. ஆனா நீங்க இவ்வளவு நாள் ஏன் கேட்காம இருந்தீங்க? இன்னும் ஏன் அதை சைன் பண்ணல? இன்னும் நீங்க ஏன் எங்களை வந்து
எங்களை நீங்க அப்போ எதுவுமே கேட்கல. கான்ட்ராக்ட்ல விடுறேன்னு நீங்க சொல்லலீங்க. நீங்க கான்ட்ராக்ட்ல விடுறேன்னு சொல்லி தான் நாங்க கேட்டிருக்கோம். வளத்தூர் பகுதிக்கு வந்தீங்க, உங்களை பத்தி நான் பெருமையா பேசினேன். எல்லாம் நீங்க அரிசி கொடுத்தீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கையில கொடுத்தீங்க. இதான் தூய்மை பணியாளருக்கு மழையில காத்துல ஏதாவது கொடுத்தீங்க. அதெல்லாம் நல்ல விஷயம், சந்தோஷமா வாங்கி கொடுத்தோம். நாங்க யார் கட்சி சாப்பிட்டா ஸ்டாலின் ஐயா கொடுத்தா நாங்க சாப்பிட்டோம் பெருமையா சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு எங்க வாழ்வாதாரமே நடுரோடுன்னு வரும்போது அவரை நாங்க எப்படி பெருமையா பேச முடியும்? எங்க உழைப்பர் உரிமையே இதுதான்.
எங்களுக்காக போராடுறாங்க, யார் யாரோ போராடுறாங்க. இவங்களாம் இவங்களாம் வந்து சந்திச்சு பேசி என்னம்மா உன்னுடைய கோரிக்கைன்றாங்க. ஒரு நாளாவது நீங்க வந்து கேட்டிருக்கீங்களா?
யாரோ ஒருத்தரை நம்புறாரு, எங்களை நம்பி எங்க எங்க கையில கொடுக்க மாட்டுறாரு. ஆந்திராக்கார ராம்கிக்காரங்கிட்ட நம்பி எங்களை ஒப்படைக்கிறேன்றாரு, எங்களை ஏன் நம்ப மாட்டுறாரு? நாங்க இத்தனை வருஷமா கரெக்டாக தானே வேலை பண்ணின்னு இருந்தோம். நாங்க மழையிலும் காத்துலையும் கொரோனாலையும் நாங்கள் கரெக்டாக வேலை, வண்டி கூட கிடைக்காது, நடந்து வந்து நாங்கள் வேலை செஞ்சோமே. கொரோனா டைம்லலாம் வண்டியெல்லாம் இருந்துச்சா? நாங்கள் நடந்தே வந்து வேலை செஞ்சோம். ஆ வரதா புயல கரண்டே கிடையாது. தண்ணி இவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்கு எங்கள் வீட்டிலலாம். எங்கள் வீட்டிலே தண்ணி வந்தால் கூட நாங்கள் வந்து வேலை செய்வோம். எங்கள் வீட்டிலே தண்ணி இருக்கும், ஆனால் நாங்கள் வந்து வேலை செய்வோம். ரோட்டில் இறங்கி வேலை செய்வோம், நைட்டில் வந்து வேலை செய்வோம். எங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லுவாங்க. நாங்கள் வேலை செய்யறதுல எதுனா தப்பு இருக்குதா சொல்லுங்க. எங்கள் எங்கள் மேலே எதுனா தப்பு இருந்துச்சா? நாங்கள் சரியாக வேலை செய்யலையா நினச்சோமா?
அப்பா ஸ்டாலின், வீடு தேடி வரும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், நாற்பத்தி மூணாயிரம் சேவைகள் எல்லாமே உங்களை வீடு தேடி வரும் சொல்றாரா? ஏன் அவர் எங்களை ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட தேடி வரலையே?
மேம், நடிகையெல்லாம் பார்க்க நேரம் இருக்குல்ல மேம்.
ஆ மூத்த நடிகை ஒருத்தங்க கூப்பிட்டாங்கன்னு குடும்பத்தோட போயிருக்கிறாருங்க. அங்க அவர் காமிச்ச அந்த ஒரு உற்சாகத்தையும் அந்த வேகத்தையும் ஒரு பத்துல ஒரு பங்கு இங்க வந்து என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்கன்னா எல்லாரும் மெல்ட் ஆயிருப்பாங்க. ஆனா தேர்தல் ஒரு வருஷம் கழிச்சு தானேங்க வருது.
ஓகே, நீங்கள் முதலமைச்சருக்கு வைக்கிற ரிக்வஸ்ட் என்ன?
இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினை நான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்க்கிறேன். அவர் ரொம்ப நியாயமாக சில கோரிக்கைகளை சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அவர் எழுதின லெட்டரில் அவர் காமிச்ச அந்த மனிதாபிமானத்தையும் நியாய உணர்வையும் இப்போ செயல்படுத்தணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். இதோ இங்கே வை நாளைக்கு எதிர்காலத்தை கேள்விக்குறியாக தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்கிற இவங்களுடைய வாழ்க்கையை செப்பனாக இருக்கணும், செப்பனிடணும் அப்படின்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நாலு வாக்குறுதி கொடுத்துருக்குறீங்க. அதில் வந்து பத்தாவது வரைக்கும் படித்து பாஸ் பண்ணவங்களுக்கு அவங்க படிப்புக்கு ஏற்ற கார்பரேஷன் வேலைன்னு கொடுத்துருக்குறீங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த இளைய தலைமுறையினர் இங்கே தான் உட்காந்துருக்குறாங்க, சானிடேஷன் ஒர்க்கர் தான் உட்காந்துட்டு இருக்காங்க, சாக்கடையில் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நீங்கள் வெறும் ஒரு தேர்தல் வெற்றிக்கான கருவியாக மட்டும்தான் பயன்படுத்துனீங்க. நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு நீங்களே மதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றீங்களா? இந்த கேள்வியை நான் அவர் கேட்கிறேன்.